பரவாயில்ல.
ம்
அளவான இப்போ 2 பேர் 3 பேர் இருந்தோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதுங்க அவங்களுக்கு தகுந்த வாஷிங் மிஷின்.
ம் ம் ஆமாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், washing machine வாங்கி கொடுத்தோன்னே பல்ல கெஞ்சரா வருங்க. எப்படி?
நல்லா கெஞ்சுறாங்கங்க. இப்படி வீட்டுக்கு தேவையானது செலவு பண்ணாமல் வெட்டி செலவு பண்ணால் அப்புறம் யாராக இருந்தாலும் பேசத்தான் செய்வாங்க.
ஆ ஆ சரி, பல பல கெஞ்சாத, போய் துவைக்கிற துணி துவைக்கிற வேலையை பாரு. நாளையிலேருந்து நீ வந்து எங்கேயாச்சும் துணி சேர்த்தி வச்சுட்டு இருந்தீன்னு வை, மண்டை கண்டையில் உடச்சி போடுவோம் பார்த்துக்கோ.
எங்களுக்கு துவைச்சு தரி வேலையை பாருங்க.
ஆளும் மண்டையும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஆல்ரெடி நம்ம வீட்டில் ஒரு பஞ்சாயத்து போயிட்டுருக்குது, எல்லாத்துக்கும் தெரியும். காயத்ரி வந்து இப்போ சமாதானம் பண்ணுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா washing machine வாங்கியிருக்கிறேன். அந்த வாஷிங் மிஷினை கொண்டு போய் கொடுத்து இப்போ சமாதானம் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் வச்சாச்சு. காயத்ரி வா, இங்கே வந்து பார்,
என்னது
வாஷிங் மிஷினு.
வாஷிங் மிஷினுங்களா?
ஆமாம்,
இத்தனோண்டு இருக்குது.
போதும் போதும், 3 பேர்த்துக்கு பத்தாதா?
பரவாயில்லையே, உருப்படியாக ஏதாவது வாங்கிட்டு வந்து வந்தீங்களே.
ஆ ஆ எப்படி இருக்குது?
ம் ம் நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குதா? பிரிச்சே பார்க்காம நல்லா இருக்குதுங்கிற.
வெளியவே படம் போட்டிருக்குது பாருங்களே.
ஆ
ஓப்பன் பண்ணி காட்டுங்க. அப்புறம்
ஓப்பன் பண்ணு, இரு, எடுத்துகிட்டு வா ஏதாவது கத்தி.
இங்கேயே இருக்குது டிம்மர்.
ம் கட் பண்ணி ஓப்பன் பண்ணு பார்க்கலாம்.
இவ்வளோ ஹைட்டில் வச்சுட்டு ஓப்பன் பண்ணுனா.
இரு, கீழே இறக்கி வைக்கிறேன்.
ம் அடேங்கப்பா, சூப்பராக இருக்குதுங்க.
எப்படி நல்லா இருக்குதா? ம்
ஏன் வெயிட்டு கொஞ்சம் ஒரு ஆளே தூக்கிடலாம் மாட்டேங்குது.
ம் வெயிட்லெஸ் தான்.
ஆமாங்க.
கரண்டும் அவ்வளோக்கா மூயாது, விலையும் ரொம்ப கம்மி.
ஆ விலையும் கம்மி. எவ்வளோங்க?
வெறும் 3000 ரூபா, 2999 மட்டுமே.
பரவாயில்லைங்களேங்க, இந்த விலைக்கு சூப்பராக இருக்குது.
ம் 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 ரொம்ப சந்தோஷப்படாத, உனக்கொசரம் வாங்கலை நான், ஆதிரனுக்கொசரம் தான் வாங்கி கொடுத்தேன்.
பரவாயில்ல, நல்லா வாங்கியிருக்கிறீங்க. அப்புறம்
சரியா?
ஆதிரனுக்கோசரனால இப்போ ஆதிரனா வந்து துணி துவைக்க போகிறான்.
ஆ
உங்கள் துணியுமா பையன் துணி அந்த துணியெல்லாம் நான் தானே துவைக்க போகிறேன்.
நீ துவைக்க மாட்ட, மிக்சி தான் துவைக்கி.
ஆ மிக்சியா அது?
இந்த வாஷிங் மிஷின் தான் துவைக்கி.
ஆமாம், அதைத்தான் துவைக்கிறதுக்கு தானே வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்குறீங்க.
ஆ
அப்புறம் சும்மா கொண்டாந்து வச்சா அதுவே எடுத்து போட்டுக்குமா?
ம்
வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு எதுக்கு இப்படி டென்ஷன் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ம்
நீங்கள் வாங்கிட்டு வராமே இருந்திருக்கலாம்.
ஓஹோ,
என்ன அப்புறம் என்ன பேசுறீங்க நீங்கள்?
சரி வந்து பாரு எப்படி இருக்குதுன்னு சொல்லு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மிக்சி. இந்த மிக்சினே எனக்கு வாயில்.
மிக்சினே தான் வருது வாயில். Washing machine
Washing machine friends.
But திருகிறதெல்லாம் இப்படி சூப்பராக இருக்குது.
டைம் வச்சுக்கலாம்.
ம்
இப்படி பின்னாடி திருவக்கூடாது, இப்படி திருவணும்.
ஆ டோன் not tone லெஃப்ட்னு போட்டு.
ம் பாருங்க, தேவி லட்சுமி இன்ட்ரடக்ஷன்லேருந்து வாங்கிக்கிறோம்.
ம்
சின்னவாம்பட்டி கோயம்புத்தூர்லேருந்து தான் வந்திருக்குது. ஆர்டர் பண்ணோன்னே வந்துருச்சு.
பரவாயில்ல. ம் இதில் எத்தனை கிலோ வரைக்கும் துணி போட்டு துவைக்கலாம்?
ம் இது 11 கிலோ.
ம்
1 இயர் வாரண்டியும் கொடுத்துருவாங்க. வாரண்டி கார்டு இது.
ஓ சூப்பர்.
11 கேஜி வாரண்டி ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க.
ஒரு வருஷத்துக்கு வாரண்டியில் பரவாயில்லைங்க.
ம்
ஏதோ உருப்படியாக வாங்கிட்டு வந்திருக்காருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்குங்க.
ம் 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 இது மூடி.
போட்டுட்டு மூடி வச்சுக்கலாம்.
ம். இதுதான் மோட்ரு.
ட்ரெயின் பண்ணுறதுக்கு பைப்பு
இங்கே கொடுத்துருக்காங்க பாரு.
அங்கிட்டு இருக்கா?
ம் ம்.
சூப்பர். ஒரு ஆள் நல்லா ஹேண்டில் பண்ணிக்கலாம், யார் உதவியும் தேவையில்லை.
ஆ, நல்லா நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குது.
ஸ்ட்ராங்காக இருக்குது. எங்கே வேணாலும் எடுத்து நவுத்தி வச்சுக்கலாம்ல.
ம் ம் ம்.
ஒவ்வொருத்தர் பெருசாக வச்சுருந்தோம்னா நவுத்துறதுக்கே முடப்படணும், ஐயோ இங்கே வச்சு செட் பண்ணிட்டோமே அப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாம்.
பரவாயில்ல.
ம். இப்போ பார்த்தீங்கன்னா washing machine set பண்ணியாச்சு.
ம்.
இப்போ இதில் வந்து நம்ம டூப் கொடுத்து தண்ணி உள்ளே இறக்கிக்கலாம்.
ஓ, நம்மளே பிடிச்சி ஊற்ற வேண்டியதில் ஓசு சொருகிட்டோம்னா அதுவே தண்ணி வந்து.
ஆ ஆமாம், தண்ணி உள்ளே வந்துட்டு நம்ம சோப் பவுட்ரு போட்டு, ஆமாம், ஒரு 2 நாளைக்கு தேவையான துணியை உள்ளே போட்டு அலாசிக்கலாம்.
ம் ம்.
துவைச்சி அலாசி கொடுத்துரு அதுவே.
பரவாயில்ல.
அப்புறம் தண்ணி திறந்து விட்டோம்னா, தண்ணி திறந்து விட்டோம்னா வெளியே வந்துடும் அழுக்கு தண்ணியெல்லாம்.
சிம்பிளான ஃபேமிலிக்கு வந்து. ஆமாம், இது இப்படி நேராக வச்சிட்டோம்னா தண்ணி கீழே போகாது. அப்புறம் இப்படி எடுத்து விட்டோம்னா போய்க்க.
ஆமாம் ஆமாம்.
பரவாயில்ல.
ம். ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எடுத்து இப்படி எனக்கு கூட தெரில சொல்கிறா பாருங்க.
அளவான
இப்படி மாட்டிட்டா.
பார்த்துருக்கீங்களா? அம்மா வீட்டில் washing machine இருக்குதுல்ல.
ம் ம் ம்
ம். பரவாயில்ல.
ம்
அளவான இப்போ 2 பேர் 3 பேர் இருந்தோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி, அதுங்க அவங்களுக்கு தகுந்த வாஷிங் மிஷின்.
ம் ம். ஆமாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், washing machine வாங்கி கொடுத்தோன்னே பல்ல கெஞ்சரா வருங்க எப்படி.
நல்லா கெஞ்சுறாங்கங்க. இப்படி வீட்டுக்கு தேவையானது செலவு பண்ணாமல் வெட்டி செலவு பண்ணால் அப்புறம் யாராக இருந்தாலும் பேசத்தான் செய்வாங்க.
ஆ ஆ ஆ. பார்த்தீங்கன்னா வாரண்டி கார்டு இதுலேயே வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறது எல்லாமே வந்து விளக்கமாக போட்டிருக்காங்க. வெறும் 2999 மட்டுமே, 3000 ரூபாயின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
இனிமேல் இப்போ washing machine வாங்கி கொடுத்துட்டேன், இனி வந்து டெய்லி அந்தந்த அன்னைக்கு துணி துவைச்சிருவோன்னு.
ம் ம்.
இனி குப்பையாட சேர்த்து இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, 2 டப்பு எப்படி சேர்த்து வச்சுக்கிறா பாருங்க.
கொண்டு போய் கொண்டு போய் எங்கள் அம்மா வீட்டில் விட்டுட்டு வந்துட்டு நீங்கள் இங்கே துணியை கழட்டி கழட்டி போட்டிருந்தா துணி சேரத்தான் செய்யும்.
ஆ ஆஹா.
ஆ, ஆளும் அவரையும் துவைச்ச துணி கூட அழுக்கு துணி எல்லாத்தையும் போட்டு வச்சிருந்தார்.
ஆளும் மண்டையும்.
வந்து பீர்வாவையே நான் தான் சுத்தம் பண்ணேன்.
ம். உங்கள் காரன்னு சொல்லிகிட்டே இருப்பாளுங்க இவ.
மூடிடு கொஞ்ச நாள்.
ம்.
ம்.
ஓ சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சொல்லிகிட்டே இருந்தீங்க washing machine வாங்கி தர சொல்லி, என்னுடைய பட்ஜெட்டுக்கு வாங்கி கொடுத்துட்டேன். நீங்களும் வந்து அளவான ஒரு ஃபேமிலிக்கு வந்து நீங்களும் இந்த washing machine வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாங்க.
6 kgலேருந்து ஆரம்பிக்குது. 6, 8, 10, 11 அந்த மாதிரி ஆரம்பிக்குது.
ம். பரவாயில்ல.
நீங்கள் வந்து இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணிங்கன்னா வீட்டுக்கே வந்துடும்.
சூப்பர்.
சரி, பல பல கெஞ்சாத, போய் துவைக்கிற துணி துவைக்கிற வேலையை பாரு.
எங்களுக்கு
நாளையிலேருந்து நீ வந்து எங்கேயாச்சும் துணி சேர்த்தி வச்சுட்டு இருந்தீன்னு வை, மண்டை கண்டையில் உடச்சி போடுவோம் பார்த்துக்கோ.
துவைச்சு தரி வேலையை பாருங்க.
ஆளும் மண்டையும்.